Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு சத்தான சுவையான கொள்ளு கஞ்சி தான் பார்க்க போறோங்க. கொள்ளு கஞ்சி வந்து நம்ம வழக்கில் ஒரு பழமொழியே உண்டுங்க. கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடல் இளைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளு கஞ்சி வச்சு சாப்பிட்லாங்க. அப்புறம் இந்த கொள்ளு கஞ்சியோட நான் இன்னைக்கு kavuni arisi குருணை சேர்த்து தான் வைக்க போறேங்க. இந்த கவுனி அரிசியுமே வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கொள்ளு கஞ்சியை நம்ம வந்து காலை உணவாக கூட எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 11 மணிக்கு இடையில நம்ம ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாங்க. வாங்க இப்போ இந்த கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கொள்ளு கஞ்சிக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு kavuni arisi குருணை எடுத்திருக்கேங்க. இது வந்து kavuni arisi தான், பாலிஷ் போட்ட அரிசிங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வெளுமையாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஊற வைக்கும் போதே நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணுங்க. இது 1 மணி நேரம் ஊறணும். அந்த ஊறின தண்ணியுமே நம்ம கஞ்சி வைக்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கணுங்க. கொள்ளு ஒரு வாணலியில் சேர்த்துட்டு அப்படியே ட்ரையாகவே நம்ம வறுத்து இதை பொடிச்சிட்டு வந்துடலாங்க.
இப்போ இந்த கொள்ளை லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. லேசாக வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும், கருகிடாமல் வறுக்கணும். உங்ககிட்ட kavuni arisi இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிறுதானியத்தில் கூட இதெல்லாம் செய்யலாங்க. இல்லைன்னா நீங்கள் பச்சரிசியை லேசாக வறுத்து உடச்சிட்டு கூட இந்த கஞ்சி வைக்கலாம். புழுங்கல் அரிசியும் வறுத்து உடச்சிட்டு கூட இந்த கஞ்சி வச்சுக்கலாங்க. லேசாக வாசம் வர ஆரம்பிக்குது. இதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சட சட சடன்னு சத்தம் கேட்கும். 1 டீஸ்பூன் தனியா சேர்த்துடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதுமானதுங்க. நம்ம போட்ட சீரகம், மிளகு, கொத்தமல்லி எல்லாமே சூடு ஏறி இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ஊற வச்ச கவுனி அரிசியை நான் ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துட்டேங்க. இப்போ இது 1 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஒரு பங்கு அரிசிக்கு நான் வந்து 6 பங்கு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு தாளிப்பு கொடுத்து அதுக்கப்புறம் அடுப்பில் ஏற்றிக்கலாங்க. இந்த வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த தாளிப்புக்கு ஜாஸ்தியாக எண்ணெய் வேண்டாம். பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது ஒரு 6-7 பல் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை ஜஸ்ட் சும்மா இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும், ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. சின்னதாக ஒரே ஒரு தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்த உடனே ரொம்ப நேரம் வதங்க வேண்டியது இல்லைங்க. இதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தாளிச்ச இந்த கலவையை கஞ்சி கலவையில் சேர்த்துடலாங்க. நம்ம கொள்ளு வறுத்து வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். கொள்ளு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த கொள்ளு பொடி சேர்க்கறதால கட்டியெல்லாம் பிடிக்காது. நான் ஒரு பங்குக்கு 6 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம பத்தலைன்னா மறுபடியும் வெந்ததுக்கப்புறமா வெந்நீர் வச்சு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பேன் மூடி போட்டுடலாம். நம்ம வெயிட் போட்டுடலாங்க. ஒரு 6 சவுண்டு வரட்டுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கலக்கி வச்ச கொள்ளு கஞ்சி வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அந்த கொள்ளு, நம்ம சேர்த்த சீரகம், மிளகு, மல்லி இந்த வாசம்லாம் அப்படியே கமகமன்னு வருதுங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் வெந்நீர் வச்சு இதில் ஊற்றிக்கலாங்க. நான் இப்போ இதில் கொஞ்சம் வெந்நீர் கலக்க போகிறேன். கொஞ்சம் வெந்நீர் தான் விடுறேன் நான். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு கொதி விட்டுக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்த்தா நம்ம பச்சை பாலாக அப்படியே கலந்து சூடாக குடிச்சிடணுங்க. ஏன்னா தேங்காய் பால் கொதிக்க விட்டால் கொலஸ்ட்ராலாக மாறிடும் இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து தேங்காய் பால் பச்சையாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கஞ்சியில் கொஞ்சம் தேங்காய் பால் மட்டும் சேர்க்குறேங்க. இப்போ இது வந்து இப்போ நம்ம தேங்காய் பால் பச்சையாக சேர்த்த கஞ்சிங்க. இது வந்து தேங்காய் பால் சேர்க்காத கஞ்சி. இந்த கஞ்சியெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் இருக்கணுங்க. ரொம்ப கஞ்சியாக சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரமே பசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இதில் வந்து நமக்கு ஒரு 2 டம்ளர் குடித்தாலுமே போதும், நல்ல வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்குங்க.
இந்த மாதிரி கொள்ளு கஞ்சியெல்லாம் செய்யும்போது ஒரு பருப்பு துவையல், கொத்தமல்லி துவையல், புதினா துவையல் இந்த மாதிரியெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த கொள்ளு கஞ்சிக்கு பூண்டு ஊறுகாய் தான் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொள்ளு கஞ்சி சாப்பிட்றதால நமக்கு வந்து உடல் இளைக்கும் அப்படிங்கிறதோட இன்னொரு விஷயங்க, சளிக்கு வந்து கொள்ளு அருமருந்துன்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி பனிகாலம், மழைக்காலம் இந்த சமயத்துலலாம் நம்ம கொள்ளு அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானதாக இருக்குங்க. இந்த கொள்ளு கஞ்சி வீடியோ போஸ்ட் பண்ணுற அன்னைக்கு கூட எங்கள் வீட்டில் வந்து kavuni arisi பாசிப்பருப்பு கஞ்சி தாங்க. பாசி பருப்புக்கு கூட போட்டு வைக்கலாம், பாசி பயிரை ஊற வச்சுட்டு கூட போட்டும் செய்யலாம். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி கஞ்சி உணவில் எடுத்துக்கோங்க. வாரத்தில் 2-3 நாள் வந்து இந்த மாதிரி கஞ்சி தான் இருக்கும். கேழ்வரகு கஞ்சியும் நாங்கள் சமயத்தில் எடுத்துக்குவோங்க. பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டு செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ருசியாக இருக்குங்க. உடல் இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினேன் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.